ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ, ஓருருவே உருவமான நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, காமனையும் கண்ணழலால் விழித்த நாளோ, மறுவனாய் மண்ணும் விண்ணும் தெரிந்த நாளோ, மான்மறிக்கை ஏந்தியோர் மாகோர் பாகம் திருவினால் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோவிலா கொண்ட நாளோ. மலையார் பொற்பாவை கொடுத்து ஒரு எடுத்து மகிழ்ந்த நாளோ, மலையார் பொற்பாவையொரு மகிழ்ந்த நாளோ, வானவரை வலியமோ வலிய மூட்டி பிறந்த நாளோ பரந்த நாளோ, நிலையேறும் பெருவத்தொற்ற நாளோ, நினைப்பரிய தழல் பிழம்பாய் நிமிர்ந்த நாளோ, அவை சாமே அலைகடலும் நடுவே உண்ட நாளோ, அமரர்கள் உடைய அமரர் கணம் புடை சூழ இருந்த நாளோ, சிலையால் மூப்புறம் எரித்த நாளோ, சிலையால் முப்புறம் எரித்த முன்னோ பின்னோ திருவாரூர் கோவிலா கொண்ட நாளே. பாடகஞ்சேர் மெல்லடினர் பாவி பாடும் நீயே போய் பார்த்துனது பல பலத்தை காண்பான் வேடனாய் வில் வாங்கி ஏந்த நாளோ, விண்ணவர்க்கும் கண்ணவனாய் நின்ற நாளோ, மாடமொடு மலி மாடமொடு மாளிகைகள் மங்கும் மல்குதில்லை, மணி திகழும் அம்பலத்து மன்னி கூத்தை ஆடுவான் போவதற்கு முன்னோ பின்னோ அணியாரூர் கோவிலா கொண்ட நாளோ ஓங்கி உயர்ந்தெழுந்து நின்ற நாளோ ஒரு கம்போல் எழுக எழுநயக எழுநயாகி நின்ற நாளோ தாங்கிய சீர்தலையான வானோர் செய்த தக்கன்றன் பெருவேள்வி தகர்த்த நாளோ நீங்கிய நீத்த உடையான் நெடுமாலோடு நெல்லெழும்பு பெருமானே ஒன்று ஏத்தி என்றங்கு ஏத்தி வாங்கி மதி வைப்பதற்கு முன்னோ பின்னோ வரையாரூர் கோயிலா கொண்ட நாளே. பாலனாய் வளர்த்திற பானை மாயானே பணிவர்க்கு கங்கை கங்கை ஆற்ற நாளோ நீலமாமணிகண்டன் பிறோன் நெருநதையாய் இன்றாகி நாளையும் ஆகி சிவமே சிவலோக நெறியாவும் சீர்மையே கூர்மையே குணமே நல்ல கோலம் நீ கொள்வதற்கு முன்னோ பின்னோ குளிராரூர் கோயிலா கொண்ட நாளோ திறம்பளவும் வழிகாட்ட செய்வை காட்டி சிறியாய் பெரியவையாய் சிறியாய் பெரியாயை நின்ற நாளோ மரம்பளவும் உடையாரை மயக்கம் தீர்த்து மாமுனிவர் கருள் செய்து இருந்த நாளோ திரவியங் சீர்பிரமன் தலைக்கே தலையை ஏந்தி பிச்சையே துண்டுழந்து நின்ற நாளோ அறம்பளவும் உரைப்பதற்கு முன்னோ பின்னோ அணியாரூர் கோயிலா கொண்ட நாளோ இழந்தரந்து நீண்டுழவு வானதாலோ நிற்பனவும் நடப்பனவும் நீயே ஆகி கலைந்துரக கற்பகமாய் நின்ற நாளோ காரணத்தால் நாரணனை கற்பித்தன்று வளம் சுருக்கி வல்ல சுரர் மாண்டு வீழ வாசுகியை வாய் மடுத்து வானோட்டுய சலந்தரனை கொள்வதற்கு முன்னோ பின்னோ தன்னாரூர் கோயிலா கொண்ட நாளே.
பாதத்தால் முயலை காற்றனாலோ பாதத்தால் முயலைகளை பார்த்து காப்ப பாரகத்தே பரஞ்சுடராய் நின்ற நாளோ கீதத்தை மிகை பாடும் அடியார்கென்று கேடில்லா வானுலகும் கொடுத்த நாளோ பூதத்தான் பொருவில் புனித்த புனிதன் மேவி பொய்யுரைய மறையே நால்வருவன் விண்ணோர் கேட்டும் வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ விழவாரூர் கோயிலா கொண்ட நாளோ. புகையேட்டும் போக்கேட்டும் புலகலேட்டும் புகையேட்டும் போகேட்டும் புலன்களேட்டும் பூதளங்கள் எட்டும் பொழி சுடர்கள் எட்டும் கலையேட்டும் காப்பெட்டும் காட்சி எட்டும் கழச்சேவடி அடைந்தார்க்கு கலைகள் எட்டும் நகையேட்டும் நாளெட்டும் நன்மையேட்டும் நல சிறந்தார் மறைத்து மலர்வாழேட்டும் திகையேட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோவிலா கொண்ட நாளோ. ஈச ஈசனார் உலகேழும் மலையமாகி இராவணனை ஈழத்தில் திருத்தனா ஈழத்தழித்தனாலோ வாசமகள் மகிழ்ந்தென்றானாலோ மத யானை உரித்து போர் மகிழ்ந்த நாளோ தாது மலர் கண்டிக்கும் கொடுத்த நாளோ சகரர்களை மறத்திட்டாய் கொண்ட நாளோ தேசமுமை பறிவதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளோ. திருவாரூர் கோயிலை எப்போ கண்டுபிடிச்சாங்கிறதுக்கு ஒரு அருமையாக இந்த பாட்டு அருமையாக அந்த வந்து இந்த திருமறை பாடியிருக்கா. இதை கேட்குறவா, இதை ரசிக்கிறவா, இதை படிக்கிறவா, இதை சொல்கிற ஓதுவார்கள் எல்லோருக்கும் கோவில்னால் திருவாரூர், திரு கோவில்னால் சிதம்பரத்தை குறிக்கும், பெரிய கோயில்னால் திருவாரூரை குறிக்கும். அந்த திருவாரூர் தியாகராஜ பெருமான் கோவில் வந்து திருவாரூர் கோயில் எப்போ வந்து தோன்றினதுன்னே சொல்ல முடியலேன்னு இது வந்து சம்பந்தர் தான் நினைக்கிறேன், திருஞான சம்பந்தர் தான் நினைக்கிறேன் இந்த பாட்டு. அவர் வந்து ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார் இந்த பாட்டு.
சமயக்குறவர்கள் ஒருத்தர் தான். கரெக்டாக நான் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லணும். அப்பேற்பட்ட பாடலை கேட்போர்கள் அனைவருக்கும் வாழ்க்கையில் நோய்கள் நோய்களின்றி திடமுடன் வளமுடன் வாழ எல்லாமல்ல நம் தியாகேச பெருமானை பிரார்த்திக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி. நடுவில் சில தடுமாற்றங்கள் இருந்தது, குறைகள் இருந்தால் ஈஸ்வரனையும் பிரார்த்திச்சுக்கிறேன், மன்னிச்சுக்கணும். தெரிஞ்சவாளையும் மன்னிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam.